அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸ்டூடெண்ட்ஸ், நாம் சந்திக்கிறோம் இன்றைக்கு நூறு நாள் நூறு கேள்விகள்ல. இன்றைக்கு நம்ம சந்திக்கிறோம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஐம்பதாவது M C Q. Right, இந்த கேள்வி இந்த ஹப்சா என்ற மாணவிட வேண்டுகோளுக்கு செஞ்சு காட்டப்பட்டது. ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், நீங்க போர்டை பாருங்க. இது என்ன செஞ்சிருக்கிறேன்னு சொல்லி சொன்னா, இந்த மூன்று திணிவுகளும் என்ன செய்யப்பட்டிர ஒரு திரவத்துள்ளுக்கு அமிழ்த்தப்பட்டிரு. அது நீராக இருக்கையிலும் வேண்டிய ஒரு திரவமாக இருக்கு, அது எங்களுக்கு பிரச்சனையே இல்லை. ரைட், அடுத்து சொல்லப்படுற இந்த மூன்று திரவங்கள், இந்த இந்த மூன்று பொருட்களையும் இந்த மூன்று பொருட்களையும் கனவளவுகள் சமன் சொல்லி சொல்லப்படுது. ஓகே, கனவளவுகள் மட்டுமா சமன் என்று சொல்லி பார்த்தால் இல்ல, திணிவுகளும் சமன் என்று சொல்லி சொல்லப்படுது. இப்ப நான் ஃபர்ஸ்டுக்கு வாரேன். இந்த பக்கெட்ல இருந்து, அதாவது இந்த இந்த திரவத்திலிருந்து நாங்க இவங்களை வெளியில எடுப்போம். இவங்களை திரவத்திலிருந்து வெளியில எடுப்போமே. ஃபர்ஸ்ட்டுக்கு திரவத்தில இருந்து வெளியில எடுத்து பார்த்தால் எங்க நம்ம சொல்லுவோம் டி ஒன்னு சொல்லி, இத டி டூன்னு சொல்லி சொல்லுவோம், இத டி த்ரீன்னு சொல்லி சொல்லுவோம். தம்பி இந்த இடத்துல போட பாருங்க, இவரை கீழ் நோக்கி யார் இழுக்கும்? கீழே வான்னு சொல்லி எம்ஜி இழுக்கும். ஏன்னா திணிவு எம் ஆக இருக்குது. எங்கேயும் திணிவு எம், இங்க யார் இழுக்குது? எம்ஜி இழுக்குது வான்னு சொல்லி. எங்கேயும் திணிவு எம், சோ இவரை வான்னு சொல்லி கீழே இழுக்கிறது யாரு? எம்ஜி இழுக்குது. ஐடியா விளங்குறா? எனவே இவரை திரவத்துள்ளுக்கு அமழ்த்துறதுக்கு முதல்ல நம்ம அவதானிச்சால் தம்பி இந்த இடத்துல டி ஒன்னு சொல்லி சொல்றது யாராக இருக்குது? எம்ஜி ஆக இருக்குது. போட பாருங்க, எழுதுறேன். டி ஒன்னு சொல்லி சொல்றது எம்ஜி ஆக இருக்குது. டி டூன்னு சொல்லி சொல்றதும் எம்ஜி ஆக இருக்குது. டி த்ரீன்னு சொல்லி சொல்றதும் எம்ஜி ஆக இருக்குது. எப்படி இவரை அமழ்த்துறதுக்கு முதல்ல இதை விளங்கிக் கொள்ளையுமா ஃபர்ஸ்ட், அதுக்கப்புறம் அமழ்த்தினா பிறகு நான் வாரேன். சோ இதுல இருந்து நம்ம சொல்லக்கூடிய முடிவு என்னன்னு சொல்லி சொன்னா, இந்த இடத்துல டி ஒன் சமன் டி டூ சமன் டி த்ரீ. ஆனா எங்கள்கிட்ட கேட்கப்பட்ட கேள்வி இது அல்ல. இவரை தூக்கி யாருக்குள்ள தம்பி போட்டு? ஒரு திரவத்துக்குள்ள போட்டு. நீர்னா தந்திக்குது, இல்லை இன்னொரு திரவம் தான், எதா இருந்தாலும் பிரச்சனை இல்லை. வேற வேற மட்டத்துல இவங்க இருக்கையிலும் அதுல எங்களுக்கு பிரச்சனையும் இல்லை. ஆனா கனவளவுகள் சமன். இப்ப போர்டை பாருங்க தம்பி, எங்களுக்கு தெரியும் இவர்ல இப்ப திரவத்துள்ள போட்டா என்ன தொழிற்படும்? இதுல மேலுதைப்பு தொழிற்படும், இவருக்கும் மேலுதைப்பு தொழிற்படும், போ மேலன்னு சொல்லி இவருக்கும் மேலுதைப்பு தொழிற்படும். இங்க நான் இவர்ல தொழிற்படுற மேலுதைப்ப you one என்றேன், இவர்ல தொழிற்படுற மேலுதைப்ப you two என்றேன், இவர்ல தொழிற்படுற மேலுதைப்ப யூ த்ரீன்னு சொல்லி சொல்றேன்.
இப்ப நான் வாரேன். U Saman we row G. இந்த மூன்று பேருக்கும் யாரு மாறுறது இல்லை, ஜி வந்து மாறுறது இல்லை. ஏன்னா எல்லாருக்கும் ஒரே புவியீர்ப்பு ஆறு முடிக்கிறது, மாறாது. மூன்று பேருமே இங்க ரோண்டா ரோ பாயி, அப்ப மூணு பேரும் ஒரே திரவத்துக்குள்ள. எனவே இவரும் என்ன செய்யறல, மாறுறது இல்லை, அவரோட சேர்த்து மாறுறது இல்லை. சோ எங்களுக்கு சொல்லிலும் தம்பி, யூ வந்து மேலுதைப்புன்றது நேர்விகித சமனாக இருக்குது வி. இங்கு யாரும் மாறல, எல்லாட்டையும் வி எல்லாம் சமன், எல்லாருக்கும் வி வந்து சமன். விளங்குறா? எல்லாட்டையும் வி எல்லாம் சமன். எனவே இங்க நான் சொல்றேன், இங்கு இங்கு மேல எழுதுறேன், இங்கு இவரை முதலாவது பொருள்டா, இரண்டாவது பொருள்டா, மூன்றாவது பொருள்டா. அவர் தந்திர கண்டிஷன் என்ன? இங்கு எம் முதலாவது பொருளுக்கு எம் ஒன் என்றேன், இரண்டாவது பொருளுக்கு எம் டூ எம் த்ரீனா இங்கு திணிவெல்லாம் சமன். சோ திணிவுகள் எல்லாம் சமன், அதே நேரம் கனவளவுகள் எல்லாம் சமன். அப்ப திணிவுகள் கனவளவுகள் எல்லாம் சமன். எனவே இப்ப எனக்கு சொல்லிலும் you one யாருக்கு சமன்? யூ டூவுக்கு சமன். அது யாருக்கு சமன்? யூ த்ரீக்கு சமன். இப்ப தம்பி தண்ணீருக்குள்ள போட்டால் இவருக்கு வாங்கும் எம்ஜி கீழே வாண்டு சொல்லுது, யூ மேல போண்டு சொல்லுது. எனவே M G minus U one T one value. இவர் எப்படி டி டூ வா மேலன்றது, எம்ஜி கீழே யூ மேல. எனவே மைனஸ் you two எங்க மைனஸ் you three. தம்பி யூவெல்லாம் சமன். எனவே இவருக்கு என்ன செய்யலும்? You one அழிச்சு விடலும், you two அழிச்சு விடலும், you three அழிச்சு விடலும், எல்லா யூவும் சமன். சோ இப்ப நம்ம எடுத்தால் தம்பி இதுல இருந்து டி ஒன் சமன் டி டூ சமன் டி த்ரீ தான் ஆன்சர். ஐடியா விளங்குற லேசி தம்பி, சிம்பிளா பாருங்க. இவ்வளவு எழுத தேவையில்ல, நீங்க இவ்வளவு எழுத தேவையில்ல, இவ்வளவு எழுத தேவையில்ல, நீங்க சிம்பிளா பாருங்க. திணிவுகள் சமன் ஒரு அண்டர்லைன் கேள்வி. திணிவுகள் சமன்டா எல்லாரையும் நிறைகள் சமன். அது விளங்குறா? இதை ஃபர்ஸ்ட் மண்டேவுக்கு அனுப்பணும். கேள்வி இப்படியெல்லாம் எழுதி கூட தடமாற தேவையில்லை, ஏன்னா M C Q கேள்வி. திணிவுகள் சமன்னா நிறைகள் சமன், ஏன்னா எல்லாம் ஒரே இடத்துல. You Saman வீரோ ஜி மேலுதைப்பு படிச்சு தந்து அப்திரஸ்ட் மேலுதைப்புன்னு சொல்லி சொல்றது வீண்டா பொருளின் அமிழ்ந்த கனவளவு.
ரோண்டா பாயிட அடர்த்தி, ஜீண்டா புவியீர்ப்பு ஆர்முடு, ஜி எல்லாருக்கும் சமன். அதே போல ரோ ஒரே திரவத்துல தான் எல்லாரும், அப்ப ரோ எல்லாருக்கும் சமன். யூ நேர் வீத சமன் வி, வியும் எல்லாருக்கும் சமன், அப்ப யூ எல்லாருக்கும் சமன். தம்பி கீழ் நோக்கி இழுக்கிறதும் எல்லாருக்கும் சமன், மேல் நோக்கி தள்ளுறதும் எல்லாருக்கும் சமன், எனவே இழுவையும் எல்லாருக்கும் சமன். இவ்வளவெல்லாம் கஷ்டப்பட தேவையில்லை, சிம்பிளா ஆன்சரை சொல்லிட்டு போய் ஐடியா விளங்குறா? சரி, ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இன்ஷா அல்லாஹ் நம்ம சந்திப்போம் இன்னும் ஒரு கேள்வியில. அது வரைக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் அண்ட் வணக்கம். ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன். Thank you students. இந்த சிம்பிளா சொல்லித் தரக்கூடிய ஐடியாஸ் அவங்களுக்கு எப்படி இருக்குன்றதை கட்டாயம் கீழே கமெண்ட் பண்ணி விடுங்க. Okay students.